الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا وما يذكر إلا أولو الألباب. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் அனாவசியமான பேச்சுகளையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, அறிவை வளர்ப்போம், நேரத்தை பயனுள்ளதாக்குவோம் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அறிவை தேடுவதும் அதை ஒரு பழக்கமாக்குவதும் உம்மத்தின் வலிமையின் அடித்தளமாகும். அறிவு என்பது நமது தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கோ அல்லது வேலை பெறுவதற்கான ஒரு வழி மட்டுமல்ல, அது ஒரு நாட்டின் முன்னேற்றம், நம்பிக்கை மற்றும் வளர்ச்சிக்கான மூலமாகும். அறிவு என்பது பகுத்தறிவுடன் சிந்திக்கவும், சரியான முடிவுகளை எடுக்கவும், சரியானதை அல்லது தவறை வேறுபடுத்தி பார்க்கவும் கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கும் ஒன்றாகும். நன்மை பயக்கும் அறிவு ஒரு நபரை அல்லாஹுவிடம் நெருங்கச் செய்யும். ஏனெனில் நாம் எவ்வளவு அதிகமாக அறிவை பெற்றிருக்கின்றோமோ அந்த அளவிற்கு நாம் அதிகமாக இறைவனுக்கு பயப்படுவோம், தலை வணங்குவோம், பணிவாக இருப்போம். இந்த பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இவ்வாறாக கூறுகின்றான்: யூத்தில் ஹிக்மத மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு அறிவு ஞானத்தை வழங்குகின்றான். ஒமை யுத்தல் ஹிக்மத ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, மேலும் எவர்களுக்கெல்லாம் அறிவு ஞானம் வழங்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள்தான் அதிகமான நன்மைகளை பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். ஒமா யذக்கரு இல்லா உலுல் அல்பாப், எனினும் நல்லறிவுடையவர் தவிர வேறு யாரும் இதனை சிந்தித்து பார்ப்பதில்லை என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அறிவை தேடுவது சமூகத்திற்குள் ஒரு பழக்கமாக மாறும்போது இந்த உம்மத் தூய்மையான, தெளிவான, விசாலமான மனதையும் உயர்ந்த ஒழுக்கங்களையும் ஞானத்தாலும் வளப்படுத்தப்படும். அறிவுமிக்க ஒரு சமூகம் ஒன்றுபடுவது எளிதாக இருக்கும். ஏனெனில் நம்மிடம் இருக்கும் வேறுபாடுகளை உணர்ச்சிகள் மற்றும் அறியாமை மூலம் அல்லாமல் ஞானம் மற்றும் ஒழுக்கத்தின் மூலம் சிந்திக்க முடியும்.
இதன் மூலம் நாம் திரிக்கப்பட்ட சித்தாந்தங்கள், இன்ப கொள்கை மற்றும் தவறான தகவல்கள் போன்ற நவீன சவால்களை எதிர்கொள்ளவும் இந்த அறிவு நமக்கு உதவி செய்யும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் அன்கபூத்துடைய நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இவ்வாறாக கூறுகின்றான்: பல் ஹுவ ஆயாத்தும் பையினாத்துன் ஃபீ சுதூரில் லதீன ஊத்துல் இல்ம் வமா யஜ்ஹது பிஆயாத்தினா இல்ல ஸாலிமூன். அதாவது, எவர் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களின் உள்ளங்களில் தெளிவான வசனங்களாக நம்முடைய திருக்குர்ஆன் இருக்கின்றது. மேலும் அநியாயக்காரர்கள் தவிர வேறு எவர்களும் நம் வசனங்களை நிராகரிக்க மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, குழந்தைகள் மற்றும் இளைய தலைமுறைக்கு இந்த பள்ளி விடுமுறையிலும் கூட அறிவை தேடுவது தொடர வேண்டும். ஏனெனில் கற்றல் செயல்முறை வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் ஒரு பயணமாகும். பள்ளி விடுமுறை என்பது முறையான கற்றல் அமர்வுகளிலிருந்து நாம் பெறக்கூடிய சிறிது ஓய்வு காலம் மட்டுமே. மாணவராக இருப்பதிலிருந்து முழுமையாக ஓய்வு பெறுவது அல்ல. இந்த நேரத்தில் ஒரு மாணவர் முற்றிலுமாக அறிவை மறந்து விடுவார். கற்றல் வேகம் அவர்களுக்குள் குறைந்துவிடும். பள்ளி மீண்டும் திறக்கப்பட்டதும் மீண்டும் கவனத்தை ஈர்ப்பது அவர்களுக்கு சற்று கடினமான காரியமாக ஆகிவிடுகின்றது. விடுமுறை நாட்களில் நிதானமான முறையில் அவர்கள் சிந்தித்து செயல்படுவது அவர்களுடைய நினைவாற்றலை தக்க வைக்க உதவுகிறது. கற்றலின் அடிப்படையை அவர்களுக்கு வலுப்படுத்துகிறது. மேலும் ஒரு மாணவரை புதிய பள்ளி அமர்விற்குள் நுழைய இன்னும் அது தயாராக்குகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரிலே பதிவாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ் அல் சிஹ்ஹத்து வல் ஃபராக். அதாவது மனிதகுலத்தில் பலர் கவனக்குறைவாக கருதும் இரண்டு பொக்கிஷமான வகை ஞானங்கள், ஒன்று அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வழங்கியிருக்கின்ற சுகாதாரம் என்றும் ஆரோக்கியம், மற்றும் அவர்களுடைய ஓய்வு நேர ஞானம். அறிவை நாடுவது வகுப்பறை கல்வியுடன் மட்டும் முடிவதில்லை. நமது ஓய்வு நேரத்தை நல்ல சிந்தனைகளை வளர்க்கும் நல்ல புத்தகங்களை படிப்பதற்கும் பயனுள்ள விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும் பயன்படுத்த வேண்டும். புதிய திறன்களை கற்றுக்கொண்டு திறமையான போட்டித்தன்மை கொண்ட முஸ்லிம்களாக நாம் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். பள்ளிவாசலுக்கு செல்வதையும் மார்க்க வகுப்புகளில் கலந்து கொள்வதையும் அவர்கள் மறந்துவிடக் கூடாது. இதனால் நமது ஈமான் அதிகரித்து ஷைத்தானின் தவறான தூண்டுதல்களில் இருந்து இது நம்மை பாதுகாக்கும். அதிகமாக செல்போன்களை பயன்படுத்துவது, இன்ன பிற கேஜெட்களை பயன்படுத்துவது, அளவுக்கு மீறிய பொழுதுபோக்கு, ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை இவர் இவற்றிலிருந்து எல்லாம் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு அவர்கள் முயற்சிக்க வேண்டும். இது போன்ற விஷயங்களில் அவர்கள் தங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் இருக்க இது உதவும். இஸ்லாம் எல்லா நேரங்களிலும் அறிவை தேடுவதை வலியுறுத்துகின்றது. ஏனெனில் இவ்வுலக வாழ்க்கைக்கும் மறு உலக வாழ்க்கைக்கும் இது வழிவகுக்கின்றது. புகாரியிலே பதிவாகின்ற ஹதீஸை நாம் இங்கு பார்க்கின்றோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னா. அதாவது எவர் ஒருவர் கல்வியை நாடி அல்லாஹ்வின் பாதையில் செல்கின்றாரோ அவர்களுக்கு சொர்க்கத்தின் பாதையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக லேசானதாக ஆக்கி விடுகின்றான். மேலும் வமஜ்தமஅ கௌமுன் ஃபீ பைத்தின் மின் புயூத்தில்லாஹ், எந்த ஒரு கூட்டம் இறைவனுடைய வீடுகளில் ஒரு வீட்டில் அமர்ந்து குழுவாக அமர்ந்து யத்லூன கிதாபல்லாஹி வ யததாரசுனஹு பைனஹும், அதாவது ஒரு குழு ஒன்று அமைதியான முறையில் இறை இறை இல்லத்தில் அமர்ந்து குர்ஆனை அவர்கள் வாசித்து அவற்றை அவர்கள் ஆராய்ச்சி செய்து அதனை அவர்கள் முழுமையாக பயன்படுத்தும் பொழுது இல்லா நசலத் அலைஹிமுஸ் சகீனா, அவர்கள் மீது சகீனா என்று அழைக்கப்படும் அமைதி இறங்கப்படுகின்றது. வகஷியத்துஹுமுர் ரஹ்மா, அவர்கள் மீது ரஹ்மத் பொழியப்படுகின்றது. வஹஃபத்துஹுமுல் மலாயிகா, அவர்களை மலக்குமார்கள் சூழ்ந்து கொள்கின்றார்கள். வ தக்கரஹுமுல்லாஹு ஃபீமன் இந்தா, மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னோடு இருப்பவர்களோடு இந்த கூட்டத்தாரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நினைவு கூர்ந்து அவர்களை பற்றி பேசுகின்றான் என்கிற ஹதீஸை நாம் இங்கு பார்க்கின்றோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, விடுமுறை நாட்களில் நமது குழந்தைகளின் செயல்களை கவனித்து அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதல் வழங்குவதில் நமக்கு மிக முக்கியமான பொறுப்பு உள்ளது. மேலும் நாம் செய்யாமல் குழந்தைகளுக்கு மட்டும் நல்ல செயல்களை செய்ய வலியுறுத்துவது என்பது முட்டாள்தனமான ஒரு விஷயமாக இங்கு பார்க்கப்படுகின்றது. பயனுள்ள விஷயங்கள் நிறைந்த நல்ல வீட்டு சூழலை நாம் உருவாக்க வேண்டும். செல்போன் பயன்படுவதற்கான விதிகளை குழந்தைகளுக்கு மட்டும் போடக்கூடாது, அந்த சட்டங்களை நமக்கும் போட்டுக்கொள்ள வேண்டும். குடும்பமாக ஒன்றாக சேர்ந்து பள்ளிவாசலுக்கு சென்று நம்முடைய இபாதத்துகளை உயிர்ப்பிப்பது என்பது அவற்றை நாம் வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். இபாதத்துகளை உயிர்ப்புடன் வைத்திருப்பதை வழக்கமாக்குவது விடுமுறைகளில் குழந்தைகள் புதிய திறன்களை கற்றுக்கொள்ள உதவுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வீட்டை சுத்தம் செய்வது போன்ற வேலைகளில் அவர்களை அனைவரையும் ஒன்றாக செயல்படுத்தி நல்ல மதிப்புகளை நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். ஏனென்று சொன்னால் இது குடும்ப உறுப்பினர்களுக்கிடையேயான உறவையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய நெருக்கத்தையும் பெற்றுத் தருவதற்கு இலகுவாக இது அமையும். அல்லாஹுவை நினைவு கூர்ந்து சிறந்த முஃமின்களாக மாற முயற்சிக்கும் ஒரு குடும்பமாக நாம் இருப்பது அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு மிகப்பெரிய சிறப்பான அம்சமாக கருதப்படும் என்பதை சிந்தித்து நம்முடைய செயல்பாடுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அண்டை வீட்டாரும் ஒற்றுமையான சூழலை உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவி செய்து தங்களுடைய பகுதிகளில் உள்ள இளைஞர்களின் செயல்களை இவர்கள் கவனித்து செயல்பட வேண்டும். அவர்கள் தவறான வழிகளில் ஈடுபடாமல் இருக்க இதுவே உதவும். மேலும் பள்ளிவாசல்கள், சமூக மையங்கள், தன்னார்வ அமைப்புகள் மற்றும் இளைஞர் சங்கங்கள் விடுமுறை காலத்தை பயனுள்ளதாக நிரப்பும் வகையில் இளைஞர் சங்கங்கள், அதாவது மார்க்க வகுப்புகள், தன் முன்னேற்ற முகாம்கள், விளையாட்டு நிகழ்ச்சிகள், கூட்டு சுப்புர சுத்த கூட்டு சுத்தப்பணிகள் மற்றும் சமூக சேவை நடவடிக்கைகள் போன்ற திட்டங்களை இவர்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் வளரும் இளைஞர் தலைமுறையினருக்கு.
பள்ளி விடுமுறை காலமே இத்தகைய செயல்பாடுகளுக்கான மிகச் சிறப்பான நேரமாகும். விடுமுறையில் கிடைக்கும் ஓய்வு நேரம் துயர சம்பவங்கள் நடக்கும் காலமாக மாறிவிடக்கூடாது. அக்கறை கொண்ட ஒரு சமூகம் நல்ல ஒழுக்கங்களை உருவாக்க உதவும் சூழலை உருவாக்கி மாணவர்களை நல்ல பாதையில் ஊக்குவிக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த பிரசங்கத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலில், அறிவு இந்த உம்மத்தின் வளர்ச்சியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகும் என்பதால் நாம் அறிவை தேட கடமைப்பட்டுள்ளோம். அறிவை தேடுவது என்பது ஒரு பழக்கமாக மாறும் பொழுது இந்த உம்மத் வலுவாகவும் போட்டித்தன்மையுடனும் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ளும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருப்பதற்கு இது உதவும். இரண்டாவதாக, விடுமுறை என்பது கற்றல் செயல்முறை நின்று போய்விடுவதை குறிக்காது. கல்வி சாதனைகளை பற்றி மட்டும் கவலைப்படாமல் எதிர்காலத்தில் நமது இளைஞர்களை மிகவும் அற்புதமாக்கும் சுய ஒழுக்கம் மற்றும் மன வலிமையையும் வளர்த்துக் கொள்வதற்கு இது இலகுவாக இருக்கும். மூன்றாவதாக, அறிவை தேடுவதை அதன் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக மாற்றுவதில் இந்த சமூகம் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றது. பள்ளி விடுமுறை காலத்திலும் கூட மாணவர்களுக்கு தொடர்ச்சியான கற்றலை ஆதரிக்கும் ஒரு சூழலை நாம் உருவாக்குவதற்கு ஒன்றாக செயல்பட கடமைப்பட்டிருக்கின்றோம். வல்ல அல்லாஹ் இனி வரும் காலங்களில் நம்முடைய நேரங்களை நல்ல முறையில் பயனுள்ளதாக ஆக்கி அதற்கான தயாரிப்புகளை செய்வதற்கும் நம்முடைய அறிவை பெருக்கிக் கொள்வதற்கும் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ்.